முருகப்பெருமான் இருப்பார், அவரையும் வணங்கணும். அடுத்தது நேரா தாயார் சன்னதிக்கு வரணும். இப்போ ஒரு பொருள் வேணும்னு வைங்க, முதல்ல நம்ம வீட்டில் யார்கிட்ட கேட்போம்? முதல்ல நம்ம அம்மாட்ட தானே கேட்போம். அம்மா அம்மா எனக்கு இந்த பொருள் வேணும், அப்பாட்ட சொல்லி வாங்கித்தாம்மா அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய வேண்டுதலெல்லாம் சுவாமி கிட்ட எடுத்து சொல்லுமா அப்படின்னு சொல்லி தாயிட்ட கேட்டுட்டு தான் அப்புறம் சுவாமி சன்னதிக்கே வரணும். அங்கே பார்த்தீங்கன்னா நந்தீஸ்வரர் இருப்பார். அவரிடம் முதலில் சுவாமியை தரிசனம் பண்ண அனுமதி வாங்க வேண்டும். ஏன் அவர்கிட்ட வாங்க வேண்டும்? ஏன்னா அவர் தான் சைவ சமயத்தின் முதல் குருநாதரே நந்தீஸ்வரர் தான். அது மட்டும் இல்லாமல் சிலாதர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார், சித்திரவதி. இவங்க ரெண்டு பேரும் தம்பதியினராக வாழ்ந்து வந்தாங்க, சிவசேவை செய்து வந்தாங்க. குழந்தையே இல்லாத காரணத்தினால் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார்கள். ஒரு நாள் வேள்வி நடத்த பூமியை தோண்டுனாங்க. இந்த பெருசா ஹோம குண்டை கெட்டுவாங்க தெரியுமா, அதுக்கு பூமியை தோண்டுனாங்க. பூமியை தோண்டும் போது தங்கப்பட்டியில் தங்க விக்கிரகம் போல் ஒரு குழந்தை இருந்தது. இக்குழந்தைக்கு நந்தி என்று பெயர் சூட்டும்படி அசரீரி வாக்கு ஒலித்தது. அதை போல அந்த குழந்தைக்கு நந்தின்னு பெயர் சூட்டியாச்சு. பெயர் சூட்டி வளர்த்து வந்தாங்க. அந்த குழந்தையும் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம்னு வளர்ந்து வந்துச்சு. சில ஆண்டுகள் கடந்து போச்சு. ஒரு முறை தேவர்கள் முனிவர்கள் வேடத்தில் சிலாதர் ஆசிரமத்துக்கு வந்தனர். அப்பொழுது நந்தியை பார்த்துட்டு இன்னும் நந்தியின் ஆயுட்காலம் இன்னும் ஒரு ஆண்டு தான் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சிலாதர் ரொம்ப மனம் வருத்தம் அடைந்தார். தந்தை மனம் வருத்தம் அடைந்ததை பார்த்த நந்திதேவர் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். காலனை வென்றார். மேலும் பூலோகத்தில் அதிகார நந்தி என்ற பெயர் சூட்டும்படி வழங்குவாய், துவாரபாலகரும் அவரது வாகனமாகவும் ஆவார் அப்படின்னு சிவபெருமான் வரத்தை கொடுத்தார். இதற்காக தான் நம்ம நந்தீஸ்வரர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் சுவாமியை தரிசனம் பண்ணணும். அவர் காதுக்குள்ளே போய் சொல்கிறது, நம்ம வேண்டுதலை அவர் காதுக்குள்ளே போய் சொல்கிறாரு, அப்புறம் அவரை தொட்டு கும்பிடுறது, இதெல்லாம் தவறான செய்வை. அப்படிலாம் செய்யக்கூடாது. ஏன்னா நந்தீஸ்வரர் எப்பவுமே தியானத்தில் இருப்பார். அவர் காதுக்குள்ளே போய் சொன்னோம்னா அவருக்கு டிஸ்டர்ப் ஆகும். அவர் நமக்கு சாபந்தான் பிடிக்கும்.
கோவிலுக்குள்ள வந்ததும் கண்ணை மூடி கடவுளை வணங்கவே கூடாது. கடவுள் தான் நம்ம முன்னாடி இருக்காரே, அப்ப எதுக்கு நம்ம கண்ணை மூடி வணங்கணும்? நாமங்கள் சொல்லி வழிபடலாம், பாடல்கள் பாடி வழிபடலாம். மந்திரங்கள் எதுவும் தெரியலன்னா ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லியே வணங்கலாமே. தீபாராதனை காட்டும்போது இரண்டு கைகளையும் தலைக்கு மேலே தூக்கி ஓம் நமச்சிவாய அப்படின்னு அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். அதுபோல் தீபாராதனை வாங்கும்போது மிக பணிவுடன் குனிந்து வாங்க வேண்டும். அதுபோல் விபூதியும் கொடுப்பாங்க. அதை இடது கையை கீழேயும் வலது கையை மேலேயும் வைத்து மிக பணிவோடு குனிந்து வாங்க வேண்டும். குனிந்து வாங்கி அண்ணாந்து பூச வேண்டும். எதுக்கு அண்ணாந்து பூசணும்? குனிஞ்சு பூசணும்னா அந்த விபூதியெல்லாம் தரையில் விழும். விழுந்தாச்சுன்னா மற்றவர்கள் காலில் தெரியாமல் மிதிப்படும். அப்படி மிதிப்படக்கூடாதுன்னா அண்ணாந்து பூசணும். சரி, சிவபெருமானுடைய தோற்றத்தை நம்ம ஃபோட்டோஸ்லலாம் பார்த்துருப்போம். ஏதோ நிலா வச்சுருப்பாரு, அப்புறம் உடுக்க வச்சுருப்பாரு, சூலாயுதம் வச்சுருப்பாரு, சிவன்னா இதெல்லாம் வச்சுருப்பாரு அப்படின்னு நம்ம அவர் சாதாரணமாக நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. அவருடைய ஒவ்வொரு அணிகலனுக்கும் ஒவ்வொரு ஆடைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அவருடைய ஜடாமுடியில் கங்கையை சூடியிருப்பாரே, அது எதுக்கு? பாகீரதன் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். இவருடைய முன்னோர்கள் எல்லாரும் சாபம் பெற்றிருந்தாங்க. அது என்ன சாபம்? சகரர் அப்படின்னு ஒரு மன்னர் இருந்தார். இவங்க எல்லாருமே ராமருடைய வம்சத்துல வந்தவங்க. இவர் அஸ்வமேத யாகம் அப்படின்னு ஒரு யாகம் செய்யணும்னு நினச்சார். அந்த காலத்துலலாம் யாகம் செஞ்சோன்னா என்ன பண்ணுவாங்க? ஒரு குதிரையை அலங்காரம் பண்ணி பட்டம் கட்டி ஊர் ஊராக நாடு நாடாக அனுப்புறது வழக்கம். அதுபோல் இந்த சகரர் மன்னரும் அனுப்பியிருக்கார். இந்த யாகம் நடந்துச்சுன்னா தன்னுடைய பதவிக்கே ஆபத்து அப்படின்னு இந்திரன் நினச்சான். அதனால் இந்த சகரர் மன்னர் அனுப்பிய அந்த குதிரையை கடத்தி கொண்டு போய் கபில முனிவர் அப்படின்னு ஒரு முனிவருடைய ஆசிரமத்தில் கெட்டி போட்டார். இதை தேடி வந்த சகரர் மன்னர் அவரது படைகள் எல்லாரும் என்ன நினைச்சாங்க? கபில முனிவர் தான் இந்த குதிரையை கடத்தி கொண்டு போய் அவருடைய ஆசிரமத்தில் கெட்டி போட்டிருக்கார் அப்படின்னு நினச்சி எல்லாரும் அவரை தாக்க முற்பட்டாங்க. அப்போது கபில முனிவர் சாபம் விடுறார். என்னையா தாக்க வந்தீங்க, என்னை தாக்க வந்த அனைவரும் சாம்பலா போங்க அப்படின்னு சாபம் விடுறார். இதுதான் பாகீரதன் முன்னோர்கள் பெற்ற சாபம். இந்த சாபம் விமோச்சனம் அடையணும்னா கங்கையில போய் அவங்களுடைய சாம்பலை கரைக்கணும். அந்த காலத்துலலாம் கங்கை வந்து ஆகாயத்தில் ஓடிட்டு இருந்துச்சு. அதனால அதுக்கு பேர் ஆகாய கங்கை.
இப்போ அந்த கங்கை பூமிக்கு வந்ததா, அந்த கங்கை பூமிக்கு வந்தாதான் பாகீரதன் வந்து அவங்களோட முன்னோர்கள் பெற்ற சாபத்துல இருந்து அந்த சாம்பலை வந்து கரைக்க முடியும். அதனால பாகீரதன் என்ன பண்றான்? கங்காதேவியை நோக்கி கடும் தவம் புரிகிறார். கங்காதேவி என்ன சொல்றார்? சரி, நான் பூமிக்கு வர சம்மதிக்கிறேன், ஆனால் நான் பூமிக்கு வந்தேன்னா ரொம்ப பிரபாகம் எடுத்து வருவேன், அது அந்த பூமி தாங்காது, அதை கட்டுப்படுத்தணும்னா சிவபெருமானால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிடுவா. உடனே பாகீரதனும் நேராக சிவபெருமானை நோக்கி தவம் செய்வார். உடனே சிவபெருமான் என்ன செய்வார்? அந்த கங்காதேவியை தன் ஜடா முடியில தாங்கி அதோட வேகத்தை குறைச்சி பூமிக்கு விடுவார். இதுல இருந்து கங்காதேவிக்கு பாகீரதன் அப்படின்னு பெயர் வந்தது. பாகீரதன் தவம் செய்து கங்காதேவி பூமிக்கு வந்ததுனால பாகீரதி அப்படின்னு கங்காதேவிக்கு ஒரு பெயர் வந்தது. சிவபெருமானுக்கு கங்கையை சூடிக்கொண்டனால கங்காதரம் அப்படின்னு ஒரு பெயர் வந்தது. சரி, சிவபெருமானுடைய ஜடாமுடியில நிலாவை சூடிருப்பாரே, அது எதுக்கு? தக்ஷ பிரஜாபதியின் மகள்கள் 27 பெண்கள், அதாவது 27 நட்சத்திரங்கள். அஸ்வதி, பரணி, ரோகிணி, கார்த்திகை, ரேவதி இப்படின்னு 27 நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களையும் சந்திரனுக்கு மணம் முடித்து வைத்தார் தக்ஷன். ஆனால் சந்திரன் அதில் ரோகிணியை மட்டுமே ஆசையாக ஏற்றுக்கொண்டார். மற்ற மனைவிகளெல்லாம் சந்திரன் கண்டுக்கிடவே இல்லை. இதை வந்து மற்றவர்கள் தன் தந்தையிடம் போய் சொல்ல தக்ஷனுக்கு கோபம் வந்துட்டு உடனே சாபம் விடுறா. என்ன சாபம்? உனக்கு க்ஷயரோகம் என்று சொல்லக்கூடிய நோய் வரட்டும். க்ஷயரோகம்னா உன் அழகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதை போல் சந்திரனும் தன்னுடைய அழகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலையை இழந்துட்டு வாரார். கடைசியில் 16 கலைகளையும் இழந்துட்டார். இழந்த உடனே சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறார். உடனே சிவபெருமான் என்ன செய்கிறார்? சந்திரனை மூன்றாம் பிறையா தன் ஜடாமுடியில் சூடிக்கொண்டார். அதுல இருந்து சிவபெருமானுக்கு என்ன பெயர் வந்தது தெரியுமா? பிறை சூடி, சந்திரசேகரன், இப்படி பல பெயர்கள் வந்தது. சிவபெருமான் நம்ம கிட்ட எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. உண்மையான பக்தியும் ஆத்மார்த்தமான பக்தியும் செலுத்தினா மட்டுமே இவன் ஏழை, இவன் பணக்காரன், இவன் சின்னவன், இவன் பெரியவன் அப்படின்னு எந்த ஒரு வித்தியாசமுமே பார்க்க மாட்டார். சின்ன சிலந்தி பூச்சியிலிருந்து பெரிய யானை வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அருள் கொடுப்பார்.
புராண காலத்துல மாலியவான் புஷ்பதந்தா அப்படின்னு இரண்டு சிவகணங்கள் இருந்தாங்க. இந்த இரண்டு சிவகணங்களும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டாங்க, ஒருவருக்கொருவரே சாபம் கொடுத்தாங்க. அதன்படி மாலியவான் சிலந்தி பூச்சியாகவும் புஷ்பதந்தா யானையாகவும் ஒரே காட்டுல பறந்தாங்க. அங்க ஒரு வெண்ணாவல் மரத்துக்கடியில அழகான சிவலிங்கம் இருந்தது. இந்த ரெண்டு சிவபக்தர்களும் இந்த வெண்ணாவல் மரத்துக்கடியில இருந்த சிவலிங்கத்தை தினசரி பூஜை செஞ்சுட்டு வந்தாங்க. சிலந்தி பூச்சி எப்படி பூஜை செஞ்சுச்சு? சிவபெருமான் மேலே காஞ்ச இலை, சருகு, அப்புறம் மண், தூசி இந்த மாதிரிலாம் விழுதுன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சிவபெருமான் தலைக்கு மேலே ஒரு பெரிய சிலந்தி வலை கட்டுச்சு. யானை எப்படி பூஜை செஞ்சிச்சு? காவேரியில இருந்து தண்ணி கொண்டு வந்து சிவபெருமான் மேலே அபிஷேகம் பண்ணி காட்டுல உள்ள பூக்கள்லாம் பறித்து கொண்டு போய் சிவபெருமானுக்கு போட்டு இதை இப்படி பூஜை செஞ்சிச்சு. அப்போ யானை வந்து அபிஷேகம் பண்ண முன்னாடி சிலந்தி பூச்சி கட்டியிருக்க வலைய தேவையற்றது நூலாம்படை அப்படின்னு நினச்சி சுத்தம் செஞ்சுட்டு தான் இதை அபிஷேகம் பண்ணும். சிலந்தி பூச்சி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வலை பின்னும். காலையில் வந்து யானை இப்படி சுத்தம் செஞ்சிடும். சிலந்தி பூச்சி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து வலை பின்னும். காலையில் வந்து இப்படி தேவையற்றதுன்னு நினச்சி சுத்தம் செஞ்சிடும். இப்படி ஒவ்வொரு நாளாக போச்சு. ஒரு நாள் சிலந்தி பூச்சிக்கு கோபம் வந்துட்டு, நான் கெட்ட வலையை யார் தான் இன்னைக்கு கலைக்கிறான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியிலேருந்து ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த யானை வந்து இந்த மாதிரி சுத்தம் செஞ்சுட்டு இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுறத பார்த்த உடனே, ஓ இந்த யானை தான் நான் கெட்டுற வலையை வந்து களைச்சி விடுதா, இன்னைக்கு நல்ல ஒரு பாடம் இதுக்கு புகற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை சுத்தம் செய்யும்போது குடுகுடுன்னு அதோட துதிக்கைக்குள்ளே ஓடி கடிக்க ஆரம்பிச்சிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை போராட்டம் நடந்தது. இதில் யானையும் சிலந்தி பூச்சியையும் உயிரை விட்டாங்க. இந்த ரெண்டு பேரின் சிவபக்தியை பார்த்த சிவபெருமான் யானையை கணங்களுக்கு தலைவனாகவும் சிலந்தி பூச்சியை கோ செங்கணான் சோழன் அப்படிங்கிற சோழ மன்னனாகவும் மறுபிறவியில பிறக்க வச்சார். அதுபோல இந்த சிலந்தி பூச்சி மறுபிறவியில கோ செங்கணான் சோழன் அப்படிங்கிற சோழ மன்னராக பிறந்து இவர் 70 மாடக்கோவில்கள் கட்டி வைத்திருக்கார். என்னதான் இந்த பிறவியில பிறந்தாலும் போன ஜென்ம தொடர்பு அந்த பகை இன்னும் போகலை. என்னன்னா இவர் கட்டின 70 கோவில்களிலும் யானை ஏற முடியாத அளவு குறுகிய படிகள் கொண்ட கோவில்களா கட்டி வைத்திருக்கார்.
அதில் முதன்மையானது தான் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயம். இவங்க போன பிறவியில் ஒரு வெண்ணாவல் மரத்துக்கடியில் அழகான சிவலிங்கத்துக்கு இந்த ரெண்டு சிவபக்தர்களும் பூஜை செஞ்சுட்டு வந்தாங்களே, அதைத்தான் பிறவியில் இந்த ஜம்புகேஸ்வரர் ஆலயத்துக்கு மூலஸ்தானமாக வச்சு இந்த ஆலயத்தை கட்டியிருக்காங்க. இப்படி சிவபெருமான் மேலே அதீத பக்தி வச்ச சிலந்தி பூச்சியவே மறுபிறவியில் மன்னராக பிறக்க வச்சாரே, அப்போ நம்ம இந்த மனித பிறவியில் எவ்வளவோ அவரை செய்யலாம், எவ்வளவோ அவரை வணங்கலாம், எவ்வளவோ வழிபடலாம், பாடல்கள் பாடலாம், பூஜை செய்யலாம், மந்திரங்கள் சொல்லலாம். ஏன் அவர் கோவிலுக்கு உழவார பணி கூட செய்ய போகலாமா? எவ்வளவோ இந்த மனித பிறவியில் அவரை வணங்க எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக நம்மளும் வணங்கணும், சிவபெருமானை வணங்கணும். இவங்க எல்லாரும் அஞ்சறிவா பிறந்து சிவபெருமான் மேலே அதீத பக்தி வச்சதால சிவபெருமான் இவங்களை ஆட்கொண்டிருக்கார். மனித பிறவியா பிறந்து சிவபெருமான் மேலே தன் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் சிவபெருமான் மேலே வச்சிருக்க நம்பிக்கையையும் நான் சிவபெருமானை வழிபடுறதையும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கள தான் 63 நாயன்மார்களாக சிவபெருமான் ஆட்கொண்டிருக்கார். அதில் ஒருத்தங்க தான் சேரமான் பெருமான் நாயனார். இவர் ஒரு மன்னர். இவர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் நண்பராக விளங்கினார். இவர் எப்படி சுந்தரமூர்த்தி நாயனாரின் நண்பராக விளங்கினார், இவர் எப்படி அடியார்களுள் ஒருவரானார் என்பது ரொம்பவும் ஒரு சுவாரஸ்யமாக விஷயம். இவர் மன்னர் இல்லையா, ஒரு நாள் இவர் யானை மேலே உலா வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது எதிரே ஒரு சலவை தொழிலாளி வந்து கொண்டிருந்தார். அந்த காலத்துலலாம் இப்போ உள்ள மாதிரி ரின், ஏரியல், சர்ஃபெக்சல் இந்த மாதிரிலாம் பொடி கிடையாது இல்லையா? அப்போ வெள்ளையாக ஒரு மண் உண்டு, அது பேர் உவர் மண் அப்படின்னு வெள்ளையாக உண்டு. அதை போட்டு தான் துணியெல்லாம் துவைப்பாங்க. அந்த மாதிரி இந்த சலவை தொழிலாளியும் அந்த மண்ணை போட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு வரார். மண்ணோடு வேலை செஞ்சதுனால அவர் உடம்பு பூரா மண்ணாக இருக்குது. அப்போ எதிரே இந்த மன்னர் வாரார். அந்த மன்னர் வந்தால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்? ஓரமாக வழி விட்டு நிற்போம், அவரை கும்பிட்டு நிற்போம் இல்லையா? அந்த மாதிரி தான் இவரும் நின்றுருக்கார். அப்போ யானை மேலே இருந்த மன்னர் இவரை பார்த்துட்டார். உடனே யானை மேலே இருந்து இறங்கி வந்து இவரை கும்பிட்டு நிற்கிறார். இவருக்கு ஒன்றும் புரியலை, சுற்றி நின்றவருக்கும் ஒன்றும் புரியலை. இவரோ ஒரு சலவை, சாதாரண சலவை தொழிலாளி, இவரை எதுக்கு யானை மேலே உள்ள மன்னர் வந்து கும்பிடணும் அப்படின்னு இவருக்கும் ஒன்றும் புரியலை, சுற்றி நின்றவங்களுக்கும் ஒன்றும் புரியலை. அதுக்கு அவர் சொன்னார், உடலெங்கும் எம்பெருமான் திருநீரை பூசிக்கொண்டு காட்சியளிக்கிறீர்களே, உங்களை வணங்காமல் நான் எப்படி செல்வது? இப்படி ஒரு சிவனடியாரை நான் பார்த்ததே இல்லை, தயவு செய்து என்னுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அந்த சலவை தொழிலாளி சொல்றார், மன்னா இது விபூதியெல்லாம் கிடையாது, நான் இப்போதான் உவர்மண் போட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்தேன், அதுதான் உங்களுக்கு பார்க்க வந்து விபூதி மாதிரி தெரிஞ்சிருக்கு, இது விபூதியெல்லாம் கிடையாது அப்படின்னு இந்த சலவை தொழிலாளி சொல்றார். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? திருநீரானாலும் திருநீர் போல காட்சி அளித்தாலும் அதை பூசி அந்த வேடத்தில் உடைய அனைவருமே சிவனடியார் தான் அப்படின்னு சொன்னார். இவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன சிறப்பு? இப்போ யாராவது நம்மகிட்ட வந்து உதவி கேட்காங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம். இல்லைன்னா இந்த இவரை போய் பாருங்க, இவர் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வார் அப்படின்னு நம்ம யாரையாவது சொல்லுவோம். அது நம்மளுக்கு பிடித்தவராக இருக்கணும், அவர் உதவி செய்வார்னு நம்பிக்கை இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அவரை வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி மதுரையில் சொக்கநாதர்கிட்ட போய் பாணபத்திரர் அப்படின்னு ஒரு புலவர் கேட்குறார். என்ன கேட்டார்? மன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எனக்கு கொஞ்சோட செல்வம் தந்தீங்கன்னா அதை வச்சு நான் கஷ்டப்படாமல் இருப்பேன் அப்படின்னு பாணபத்திரர் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறார். அதுக்கு சிவபெருமான் என்ன செஞ்சார் தெரியுமா? ஒரு லெட்டர் எழுதினார். லெட்டர் எழுதி பாணபத்திரர் கையில் கொடுத்து இதை நேராக சேரமான் மன்னர்கிட்ட போய் கொடு அப்படின்னு சொல்கிறார். இவரும் சேரமான் மன்னர்கிட்ட போய் கொடுக்குறார். சேரமான் லெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா அதில் என்னென்ன எழுதியிருக்கு தெரியுமா? இந்த லெட்டரை கொண்டு வர பாணபத்திரருக்கு நீ அதிகமான செல்வத்தை கொடு, இனி அவன் என்னிடம் கஷ்டம்னு கேட்கக்கூடாது, தினமும் அவன் என்னை பாடும் பாவலன், நீ அவன் என்னிடம் கஷ்டம்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கார். இதை பார்த்த சேரமான் மன்னர் அப்படி கண்ணீர் விட்டார். சிவபெருமானே, நீ சொல்லி நான் கேட்காமல் இருப்பதா? இதோ கஜானா அனைத்தையும் தருகிறேன் அப்படின்னு சொல்லி அரண்மனையில இருந்த கஜானால இருந்த பொன் பொருள் யானை சேனை குதிரை படைன்னு அத்தனை செல்வத்தையும் அவருக்கு கொடுக்கிறார். தனக்கு வேணும்னு கொஞ்சம் கூட நினைக்கல. வரும்போது தனியாக நடந்து வந்த பாணபத்திரருக்கு போகும்போது ராஜ மரியாதையோடு மேல தாளத்தோடு அப்படி குதிரை யானை அதெல்லாம் கொண்டு போறார். இதை பார்த்த சிவபெருமான் என்ன செஞ்சார் தெரியுமா? பாணபத்திரர் ஊர் எல்லையை தாண்டும் முன் மீண்டும் அத்தனை செல்வத்தையும் இந்த இவருடைய கஜானால நிறைச்சு கொடுத்தார்.
அப்பேற்பட்ட பக்திமான் இந்த சேரமான் பெருமான் நாயனார். இவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, இவர் வந்து சிவபூஜை செய்யாமல் சாப்பிடவே மாட்டார். என்ன நீங்கள் கூட நினைப்பீங்க, நான் கூட தான் சிவபூஜை செய்யாமல் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இவர் சிவபூஜை செய்து முடிக்கும் பொழுது சிதம்பரத்திலே இருக்கும் நடராஜர் கால் சிலம்பொலி இவருக்கு கேட்கும். அப்படி கேட்டாதான் இவர் பூஜையவே நிறைவு செய்துட்டு சாப்பிட போவார். இப்படி தினந்தோறும் நடந்துச்சு. இவர் வந்து சிவபூஜை செய்வார். அங்கே சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜர் சிலம்பொலி கேட்கும். உடனே நிறைவு செய்துட்டு சாப்பிட போகிறார். இவர் சிவபூஜை செய்வார், சிலம்பொலி கேட்கும், உடனே நிறைவு செய்துட்டு சாப்பிட போவார். இப்படி தினந்தோறும் நடந்துச்சு. ஒரு நாள் சிலம்பொலி கேட்கவில்லை. இவர் அழுது புலம்புறார், சுவாமி இன்றைக்கு ஏன் சிலம்பொலி காட்டவில்லை? என் பக்தியில் ஏதேனும் தவறா? இல்லை என் பூஜையில் குறையா? என்னவென்று சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழுது அழுது கடைசியில் சரி, சிலம்பொலி கேட்காத இந்த உயிரை விட்டு விடலாம் அப்படின்னு முடிவு செய்து தன்னோட வாளை எடுத்து தானே வெட்ட முற்படுறார். முற்பட்ட போது சிலம்பொலி கேட்டது. அவர் அவ்வளவு சந்தோஷம் அடைந்தார். சுவாமி, இன்றைக்கு ஏன் இவ்வளவு நேரம் சிலம்பொலி காட்டவில்லை? என் பூஜையில் ஏதேனும் தவறா? நான் செய்த குற்றம்தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சுவாமி கிட்ட கேட்கிறார். அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதெல்லாம் இல்லையப்பா, இன்றைக்கு என் நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் பேர் சுந்தரர். அவர் என்னை தமிழால் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தார். அதில் நான் சற்று மயங்கி விட்டேன் அப்படின்னார். சிவபெருமான் மறக்கிற ஆளா? இல்லை. எல்லா அடியாருடைய பக்தி பெருமை இந்த உலகத்துக்கு தெரியணும்னா இவர் இப்படி செய்கிறார். உடனே சேரமான் கேட்கிறார், சிவபெருமானே மறக்கிற அளவு ஒருத்தர் பாடுறாரா, அவர் யாரு அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கேட்கிறார். அதுக்கு சிவபெருமான் சொன்னார், அவர் என் நண்பர் சுந்தரர் அப்படிங்க. உடனே சுவாமி, நான் அவரை பார்க்கலாமா அப்படின்னு கேட்குறார். உடனே சிவபெருமான் சொல்றார், பார்க்கறது என்ன, அவருடன் நீ நட்பே கொள் அப்படின்ட்டார். சுந்தரரும் சேரமான் மன்னரும் நட்புனா நட்பு, அப்படி ஒரு அன்பு இருவரும். கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. உடனே சுந்தரர் மூர்த்தி வந்து, சரி நம் வாழ்ந்த வாழ்நாட்கள் எல்லாம் போதும், இனி நம்ம வந்து சிவபெருமானை போய் அடைய வேண்டிதான் அப்படின்னு நினச்சி திருவஞ்சை களம் அப்படிங்கிற திருத்தலத்துக்கு வருகிறார்.
அங்கு வந்து தவம் செய்கிறார். உடனே சிவபெருமான் என்ன பண்றார்? மேலே கைலாயத்தில் இருந்து ஒரு வெள்ளை யானையை சிவபெருமான் அனுப்புகிறார். இப்போ நம்ம ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது கார் ஏதாவது அனுப்பி விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி சுவாமி மேலே கைலாயத்திலிருந்து ஒரு வெள்ளை யானையை அனுப்பி விடுறார். வெள்ளை பறக்கும் யானையை அனுப்பி விடுறார். அதில் சுந்தரர் வந்து வலம் வந்து ஏற போகும்போது சேரமான் மன்னர் வருகிறார். குதிரையில் வருகிறார். வந்து சுந்தரர்கிட்ட கேட்குறார், சுவாமி என்னையும் கூட்டு போங்களேன், நானும் உங்கள் மூலமாக கைலாய தரிசனம் பண்ணுவேனே, என்னையும் அழைச்சிட்டு போங்களேன் அப்படின்னு கேட்குறார். சுந்தரர் சரி, நண்பன் சொல்ல தட்ட முடியாமல் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சேரமான் மன்னர் உட்கார்ந்திருந்த குதிரையுடைய காதில் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்கிறார். உடனே யானை பறந்த வேகத்துக்கு குதிரையும் பறக்குது. ரெண்டு பேரும் கைலாயத்தில் உலா வந்து மேலே வராங்க. மேலே வந்ததும் திருக்கைலாய ஞான உலா அப்படிங்கிற பாடலை சிவபெருமான் மேலே சேரமான் மன்னர் பாடியதும் சிவகணங்களுள் ஒருவராக்கி தன்னோடு வைத்து கொண்டார். ஒரு மன்னனாய் இருந்தாலும் ஒரு குடியானவன் மண்ணை பூசினாலும் அது விபூதி என்று எண்ணியதால் மட்டுமல்லாமல் சிவனடியாரையும் சிவபெருமானையும் வணங்கி அதீத பக்தி வைத்ததால் தான் சிவபெருமான் தினம்தோறும் சிலம்பொலி காட்டினார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய நண்பராகிய சுந்தரரையும் அறிமுகம் படுத்தி வைத்தார். இப்போ நம்மளுடைய ஃப்ரெண்டு இருப்பான், அவனுடைய ஃப்ரெண்டும் நமக்கு ஃப்ரெண்ட் ஆவாங்க இல்லையா? அதை மாதிரி தன்னோட நண்பரான சுந்தரரை சேரமான் மன்னருக்கு அறிமுகம் படுத்தி வைத்தார். திருக்கைலாய ஞான உலா அப்படிங்கிற பாடலை பாட வைத்து சிவகணங்களுள் ஒருவராக்கி தன்னோடு வைத்து கொன்றாள் என்றால் சிவபக்தி எப்படிப்பட்டது என்பதை நாமும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இப்பிறவியிலும் எப்பிறவியிலும் மேன்மையடைவோம் சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய திருக்கோவில் நிர்வாகிகளுக்கும் உங்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நன்றி.
சொற்பொழிவாற்றி இந்த திருவிழாவில் உங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, கொஞ்ச நேரம் சிவனோடு இணைச்சு வச்சிருந்தாங்க. உயர்ந்த காரியத்தை செய்ததற்காக அனுமீராவிற்கு பிரம்மகுமாரிகள் வித்யாலயம் ராஜயோகத்தின் சார்பாக பொன்னாடையும் பரிசும் வழங்கப்படுகிறது. ஓம் சாந்தி.
மிக சிறப்பான முறையிலே ஒரு தெய்வீக அருளமுத்தை கேட்டது போல ஒரு உணர்வினை நமக்கு ஏற்படுத்தி தந்த என் மகள் என்றுதான் சொல்ல வேண்டும், பாசத்திற்குரிய மகள் அனுவீரா அவர்களை பாராட்டி அவர்களுக்கு இந்த புத்தகத்தை பரிசாக வழங்குவதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மெய்யன்பர்களே, மிகவும் படித்து மக்களை மிகவும் கவரக்கூடிய அருமையான பேச்சாளர்கள் காத்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் நான் உங்களுடைய அதிக நேரத்தை எடுத்துக்க விரும்பலை. இவ சின்ன குழந்தையாக இருந்த காலத்திலிருந்து இந்த பேத்தி பல பேருடைய உள்ளங்களை கவர்ந்த உள்ளம் கவர் கள்வன். அது மாதிரி அதாவது ஞான சம்பந்தருக்கு அம்பாள் பால் கொடுக்குறா. அந்த அம்பாள் பால் கொடுத்த உடனே ஒரு பெரியவர் சொல்கிறாரு, அவர் பாடுறார், சின்ன வயசில் பாடுறார். தோடுடைய செவியன் விடையெறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் எடுடைய மலரான் புனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பிரமாபுரம்ன்றது இன்றைய சீர்காழி. பால் வெள்ளை, அந்த வெள்ளையான பால் குடித்த உடனே தோடுடைய பாட்டு வருது பாருங்க, 3 வயசுல வரக்கூடிய பாட்டு, அது தெய்வ அருள். தோடுடைய செவியன், வெள்ளை கல் உள்ள தோடு, விடை ஏறி ரிஷப வாகனம் வெள்ளையா இருக்கு, தூவெண் மதிசூடி, தூவெண் மதிசூடி நிலவும் வெள்ளையா இருக்கு, சுடலை பொடி பூசி அந்த பொடியும் வெள்ளையா இருக்கு, அந்த மனமும் வெள்ளையா இருக்கு. இதை ஒரு பெரியவர் அழகாக சொல்லுவார். அது மாதிரி எல்லாம் அந்த இறை அருளால் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. அது எப்படி வரும்? இறை அருள் இருந்தால்தான் வரும். அது மாதிரி பரிபூர்ணமான இறை அருள் கொண்ட இந்த குழந்தைக்கு எல்லா நன்மையும் எல்லா வளமும் செல்வமும் சிறப்பும் புகழும் பேரும் வரணும். அந்த மீனாட்சி அம்பாள் சமேத சுந்தரேஸ்வரருடைய பெருங்கருணை. இப்படி குழந்தையை பெறுவதற்கு ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும். நண்பர் குமரகுருபரர் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா? அவர் உங்களுக்கு எத்தனை பேர் தெரியும் தெரியாது. ஒரு அருமையான புல்லாங்குழல் வித்வான், ஒரு கீபோர்டு பிளேயர், அருமையாக பாடக்கூடியவர். ஒரு ட்ரூப்பே வச்சிருக்கார், சிந்து பைரவி ட்ரூப்புன்னு. நாளைக்கு அந்த ப்ரோக்ராம் இருக்குது. அந்த அதனால் நாளைக்கு இந்த மாதிரி பெருவாரியான ஆட்கள் வாங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்மளை ரீச் ஆகணும். இன்றைக்கெல்லாம் எப்படி எப்படியோ ஆட்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல மைக்கை பிடிச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த ஒரு வெவ்வேறு ஆட்கள் கூப்பிட்டு போகிறாங்க. காலையில் ஒரு ஆள் கூப்பிட்டு போகிறாரு, அதே கூட்டம் போகுது. சாயந்தரம் ஒரு ஆள் கூப்பிட்டு போகிறாரு, அதே கூட்டம் தான் போகுது. என்னடான்னு கேட்டால் அங்கே 200 ரூபா, இங்கே 200 ரூபான்றான். கேவலமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் இறை அன்போடு வாங்க, தயவுசெய்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேளுங்கோ. இந்த குழந்தைக்கு எல்லா விதமான வளமும் வளமும் நம்ம எல்லாருமே சேர்ந்து சொல்லுவோம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகா. சத்தமாக சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வாழ்க. வணக்கம். நன்றி, வணக்கம்.